அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? கள்ளுண்ணாமை என்ற அதிகாரத்திலிருந்து 926வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள் என்ன சொல்றாருன்னா, நல்ல கருத்தை சொல்றார். எங்க நண்பர் ஒருத்தர் இருப்பார். பேசிட்டு இருக்கும்போதே சில பேர் தூக்கம் வந்துடும். தூக்கம் வந்துட்டு அவர் என்ன சொல்லுவார்னா, அவர் நல்ல அறிவுடையவர், நிறைய செய்திகளை சொல்லுவார், தத்துவார்த்த செய்திகளை, தத்துவார்த்த விடயங்களை நல்லா சொல்லுவார். கேட்கறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும். இலக்கியங்களை கூட மேற்கோள் காட்டி அழகாக சொல்லுவார் எல்லா கருத்துக்களையும். அப்படி சொல்லும்போது சில சமயம் சில பேர் என்ன பண்ணுவாங்க, தூங்கிடுவோம். அப்படி தூங்கிட்டு அவர் என்ன பண்ணுவார், அவன் போயிட்டான்பா அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம்? வள்ளுவரை கருத்தை சொல்கிறாரு அவர். என்ன சொல்கிறாருன்னா, இப்போ தூங்குறோம்னா அவன் என்ன பண்ணுறோம், நமக்கு சுய நினைவு இருப்பதில்லை, தன் நினைவு இருப்பதில்லை. உறக்கத்திலே நமக்கு சிந்தனை இருந்தா இல்லை, நாம் ஏதாவது கருத்து நமக்கு புலப்படுதா இல்லை. அப்போ அறிவு மயங்குகிறது. உறக்க நிலையிலே அறிவு மயங்குகிறது. அது ஏறக்குறைய இறப்பதை போல. அதான் வள்ளுவர் ஒரு இடத்துல சொல்றாருன்னா, உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கு விழிப்பது போலும் பிறப்புன்றார். தூங்குற மாதிரி தான்டா சாவு, தூங்கி முழிக்கிறது மாதிரி தான்டா பிறப்புன்றார். இப்போ தூங்கும்போது நமக்கு அறிவு வேலை செய்வதில்லை. அப்போ என்ன அர்த்தம்? அறிவு வேலை செய்வதில்லை, நமக்கு நினைவு சரியாக இல்லை என்று அர்த்தம். நினைவு கிடையாது, நினைவு வராது. அப்படின்னா இறந்தவரை போல என்றார். தூங்குகின்றவர்களை இறந்தவர்களை போலன்றார். அதே மாதிரி கள் பருகுகின்றார்கள் அல்லவா, அவர்களை பற்றி, கள்ளு குடிக்கிறவர்களை பற்றி வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, எப்பொழுதும் கள்ளு குடிச்சவனும் செத்து போயிட்ட மாதிரி தான் அர்த்தம். எப்படின்னா, நஞ்சுன்னா விடம், விஷம். நஞ்சை குடித்தவன், விஷத்தை குடித்தவன் பொழைப்பானா? போய் சிகிச்சை பண்ணலைன்னா செத்து போயிடுவான். அப்போ கள்ளு குடித்தவன் என்ன ஆகும்? அவனுக்கும் அறிவு மயக்கம் ஏற்படுகிறது. எனவே நஞ்சு குடித்தாலும் விஷம் குடித்தாலும் அறிவு மயக்கம் ஏற்பட்டு இறந்து போயிடுறான். கள்ளு குடித்தாலும் அறிவு மயக்கம் போட்டு மயங்கிடுறான். ஆகவே கள்ளு குடித்தவனும் தூங்குறவர்கள் செத்தவர்களைப் போலத்தான். ஆனால் கள்ளு குடித்தவன் நஞ்சை பருகியவன் போல. நஞ்சுனா விடம், விஷம். விஷத்தை குடித்தவன் பிழைப்பானா? பிழைக்க முடியாது. அப்போ கள்ளு குடித்தவன் உருப்படியாவானா? உருப்படியாக மாட்டான். அதுதான் அருமையான உதாரணம் சொல்றார் வள்ளுவர்.
துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர். துஞ்சினார்னா உறங்கியவர்கள், தூங்குகின்றவர்கள். செத்தாரின் வேறல்லர், செத்து போனவனுக்கும் அவனுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. செத்து போனவன் எப்போ முழிக்க மாட்டான், தூங்குறவன் முழிப்பான், அவ்வளோதான் தவிர அவர் இறந்தவர்களை போலதான் வேறல்ல. எப்படின்னா அறிவு மயக்கம் வந்துடுது, சிந்தனை வருவதில்லை. எனவே இறந்தவர்களைப் போல. எப்பொழுதும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர், கள்ளுண்பவர் நஞ்சுண்பவர்களை போன்றவர்கள், கள்ளு குடிப்பவர்கள் விஷத்தை குடிப்பவர்களை போன்றவர்கள். என்ன கள்ளு குடிச்சா மயக்கம் வருது. என்ன மயக்கம்? அறிவு மயக்கம் வருது. போதை ஏறினா அவன் அறிவாளியாக போனான், அறிவு வேலை செய்யுமா? செய்யாது. பேசுனதையே பேசுவான், சிரிச்சுக்கிட்டே இருப்பான், சொன்னதையே சொல்லுவான், ஒன்னையே பலமுறை சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போ அவனுக்கு அறிவு மயக்கம் ஏற்படுது. அப்போ அவன் யாருக்கு சமம்? நஞ்சு குடித்து இறக்கப் போகின்றவனுக்கு சமமானவன் கள்ளு குடிச்சவன்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? They that sleep are no different from the dead. Likewise, they that drink are no other than poison eaters. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.